பல்லாவரம் தெற்கு பகுதி பத்தாவது வார்டு திமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழா மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவி மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் தெற்கு பகுதி பத்தாவது வார்டு திமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழா மற்றும் மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் விழா தாம்பரம் மாநகராட்சி பத்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் மதினா பேகம் தலைமையில் வட்டக்கழக செயலாளர் முகமது அப்பாஸ் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி மற்றும் மண்டல குழு தலைவரும் தெற்கு பகுதி செயலாளருமான வே. கருணாநிதி கலந்து கொண்டு கொடியேற்றி இனிப்புகள் வழங்கியும், பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகையும் வழங்கியும், இதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு முன்னூறுக்கும் மேற்பட்டோருக்கு அறுசுவை உணவு பிரியாணி வழங்கி வெகு விமர்சையாக கொண்டாடினர். இந்நிகழ்ச்சிக்கு பத்தாவது வார்டு பகுதி நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணியினர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.